தீபாவளி ரெசிபி அதிரசம் இல்லாமலா? பாரம்பரியமாக பண்ணுறது அதிரசம் தானுங்க. அதையும் பண்ணிடலாமா? வாங்க பார்த்துடலாம். நல்லா பொசு பொசுன்னு அப்படியே பூரி மாதிரி வந்துச்சுங்க. நான் தான் போட்டேனா அப்படின்னு எனக்கே டவுட் வந்துருச்சு. ஒரு மூணு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா உலர்த்தி எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபேன் காற்றுல இருந்தால் போதும். கையில் தொட்டால் இப்படி ஒட்டணுங்க. இப்போ கரெக்டான பதம். இப்போ வந்து மிக்சியில் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஒரு துண்டு வந்து சுக்கு போட்டுக்கோங்க. அதை சலிச்சு எடுத்துருவோம். நல்லா சலிச்சிடணும், அதாவது ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு வெள்ளைப்பாகு காய்ச்சிருவோம். எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. இப்படி தண்ணிக்குள்ளே விட்டோம் அப்படின்னா கரெக்டாக உருட்டை வரணும். அப்போ கரெக்டான பதம்னு சொல்லுவாங்க. இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு. பாகு வந்து நல்லா சூடாகவே இருக்கணும். அதே மாதிரி அந்த பக்கம் மாவு வச்சுருக்கோம்ல, அதை வந்து தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடணும். ஈரமும் காஞ்சிடக்கூடாது, மெயின் அதுதான். பாகை நல்லா சூடாக இருக்கையிலே போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த பாகு காய்ச்சுற பதம் தாங்க கரெக்டாக இருக்கும். போன வருஷமே இப்படி தான் பண்ணினேன். ஆனால் வந்து என்னன்னு தெரியல, சரி வர வரல. இப்போ ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு. லைட்டாக சுடுதண்ணியை ஒரு ஸ்பூன் வச்சு தெளித்து இந்த மாதிரி பதத்துக்கு பிணைஞ்சிக்கிட்டே ஒரு வாழை இலையில எண்ணெயை தடவிட்டு அப்படியே தட்டி போட்டுற வேண்டியதானங்க. அதிரசத்துக்கு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுருங்க, இல்லைன்னா கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி இருக்கும். நிஜமாகவே நான் தான் போட்டேனான்னு எனக்கே டவுட்டு. அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. ஏன்னா அந்த பாவு காய்ச்சுற பதமும் சரி, நம்ம அரிசியை வந்து ரொம்பவும் காய விட்டுறக்கூடாது. அதிரச மாவுக்கு வந்து சோடா பூ போட்டால் இப்படி பொந்தி வரும்னு சொல்லுவாங்க. நான் வந்து சோடா பூவெல்லாம் போடலை. ரெண்டு நாள் வந்து கொஞ்சம் புளிக்க வச்சுட்டு அதிரசம் போட்டேன். அதனால் சூப்பராக வந்துச்சு. உங்கள் வீட்டில் தீபாவளி பலகாரம் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.